யாழ்ப்பாணம் கைதடி வடக்கை பிறப்பிடமாகவும் கனடா Brampton ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த பிரம்மஸ்ரீ ஐயாத்துரை குருக்கள் அரிகர குருக்கள் அவர்கள் 26-4-2024 அன்று இறைபதமடைந்தார். அன்னார் பிரம்மஸ்ரீ முத்துக்குமாரசாமி ஐயர் ஐயாத்துரை குருக்கள் ஸ்ரீமதி சகுந்தலாதேவி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பிரம்மஸ்ரீ சிவசுந்தர சர்மா சுந்தரதாச குருக்கள் மற்றும் ஸ்ரீமதி கல்யாணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஸ்ரீமதி ஷர்மிளா அவர்களின் ஆருயிர் கணவரும், அபிஷா, பிரம்மஸ்ரீ அகஸ்தியா சர்மா, அபூர்வா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான பிரம்மஸ்ரீ அனந்த சர்மா, பிரம்மஸ்ரீ கோபி சர்மா மற்றும் பிரம்மஸ்ரீ ஆதவன் சர்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஸ்ரீமதி விஜிகலா, ஸ்ரீமதி நிர்மலாதேவி ஆகியோரின் மைத்துனரும், பிரம்மஸ்ரீ கணேசன் குருக்கள், பிரம்மஸ்ரீ ராகுலன் குருக்கள், பிரம்மஸ்ரீ ஜதுகுலன் சர்மா, பிரம்மஸ்ரீ கோகுலன் சர்மா, ஸ்ரீமதி யதுர்ஷனா, பிரம்மஸ்ரீ யடிலன் சர்மா, ஸ்ரீமதி சுவர்ஜனா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பிரம்மஸ்ரீ ஹரி சர்மா, அஷயா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், ஆத்மிகா, அவந்திகா, ஆதித்யன், அபராஜிதன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 28-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 29-4-2024 திங்கட்கிழமை அன்று காலை 11:30 மணி அளவில் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் வைக்கப்பட்டு இறுதிக் கிரியைகள் 29-4-2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 1 மணி அளவில் Elgins Mills Cemetery Cremation and Funeral சென்டர்ஸில் இடம்பெற்று நல்லடக்கம் 29-4-2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 4 மணி அளவில் Chapel Ridge Funeral Home and Cremation சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு தந்தை பிரம்மஸ்ரீ மு. ஐயாத்துரை குருக்கள் 190545888242, மனைவி ஸ்ரீமதி அ. ஷர்மிளா 141698 99797, சகோதரன் பிரம்மஸ்ரீ ஐயா ஆதவன் சர்மா 164 796 10638.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.